சகாரை ஐயாய லாகேடி சனங்கிரம மோட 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 யேசுனாரே ஏட வரட லாவர சனங்கள உருன்னி நிமிஷம் உள்ளல சனங்கள பட்டு ஏ துணை நீ கண்ட मदत இந்த நானிக்கே மடடி ரவுண்டே ஆர் செகண்ட்ல व्यवस्था பண்ணாரே ஆர் செகண்ட்ல வெனகிரம வந்து நார் ஹாஹாஹா கட்டர் கட்டர் கட்ட கட்ட சங்கம் பட்டம் குஷல் குரがり கட்ட பவேல் அதிகா பை வந்து பாங்க फर्स्ट राउंड 4 அவரோட் முடிச்சுதுனாரே வெையருக்கு ஜோடிகளை ரெண்டு நிமிஷால 20 செக்கல்ல முடிச்சுனாரே மூணத 9 அவரோடவும் मतलब स्थे सेकेंड्री कनिक सेकेंड्री मतलबु स्थान பிராருமா <laughs> <laughs>

সিযন দিয়াপঞুং্য়ানেকে কোকজি সিয়াকেনে ক্য়ে কেয়াথ্৆পরাই আক�দাই ক্য়ারা ক্য়ে পদেয়ে আকেরডেনে বেনারা সিয় తగ్గిందండి మొదటి స్థానానికి కాస్త మైలేజ్ తగ్గింది ఆరు సెకండ్ వెడకబడి ఉన్నాయి మైలేజ్ மனசாட்சியா மொதலிங்க பன்னு செலவு பன்னெண்டு செகண்ட்ல மொதல் ஸ்தானே

मिटी वरी मूरे निश

பதாரு சேகே ரவுல பத்தி சபையோ ரெண்டு நிமிஷம் வெள்ளே ரவுண்ட பதினோரு పద్మూ రోడ్డు పూర్తి చేసుకున్న ఎనిమిది నిమిషాల ఇరవై సిబ్బరాల పూర్తి చేసుకుని మొదటి స్థానానికి ఈ రౌండ్లు

ها آ آ ها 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 ها

மூன்று வேலா வேறு வந்ததா எனவே ரொம்ப நிறைவேற்றி மாஜி இருந்தா ஒருசாரி ఒక్క లక్షని నందా జిల్లాలో కానీ అంత యొక్క కుటుంబ గ్రామంలో కూడా మంచి పేరు పెద్ద పెద్ద లక్షంగా రాజ్యసీ పెడితే జరుగుతున్న